கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பிருத்திவிராஜ் இயக்கத்தில் மோகன்லால் நடிப்பில் உருவான லூசிஃபர் படத்தின் இரண்டாம் பாகமான எம்புரான் ரிலீஸ் ஆகி உலக அளவில் இதுவரை நூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை படைத்துள்ளது. ஒரு பக்கம் வசூலை வாரி குவித்தாலும் மறுபக்கம் ஓயாத சர்ச்சைகள் என்று படத்திற்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கின்றது. இப்படத்தில் இந்துக்களை மோசமாக சித்தரித்திருப்பதாகவும் பஜ்ரங்கி குரூப் மிக மோசமாக கொலை செய்யப்படுவதும் பார்க்கவே ரணகலமாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்த படத்திற்கு சென்சார் போர்டு ஏ சர்டிபிகேட் கொடுத்தது. தற்பொழுது சர்ச்சையான காட்சிகளை நீக்க வேண்டுமென்று சென்சார் போர்டு கட்டளையிட்டு இருக்கின்றது. ஏப்ரல் இரண்டாம் தேதி சர்ச்சையான காட்சிகள் நீக்கப்பட்டு புதிய எம்புரான் வெளியே வருகின்றார். படம் வசூல் ரீதியாக வெற்றி பெற்றாலும் படத்தில் சுவாரஸ்யம் இல்லை என்று நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வெளிவந்திருக்கின்றது. அதனால் சில காட்சிகள் கட் போட்ட பிறகு சுவாரஸ்யம் கூடுகிறதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.